ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்தியை காளியம்மா ரொம்பவே மிரட்டிட்டு இருக்காங்க. கார்த்தி, நீ மட்டும் உன் அத்தைக்கிட்ட போயிட்டு உண்மையை சொல்லலைன்னா கண்டிப்பாக அந்த பாம் வந்து கொஞ்ச நேரத்தில் வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட. இதை கேட்ட கார்த்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பாட்டிக்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, பாட்டி எனக்கு வேற வழி தெரியல, நான் அத்தைக்கிட்ட போயிட்டு நான் தான் ராஜா ரகுபதி ஐயாவோட பேரன் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே பாட்டி ராஜராஜன் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, இவ்வளோ நாளாக இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும், இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும் தானே நீ இவ்வளோ பாடுபட்டுட்டு இருந்த, இப்போ என்னன்னா கடைசி நேரத்தில் எல்லாம் ஒன்று கூடி வரும்போது நீ போயிட்டு உண்மையை சொன்னனா கண்டிப்பாக உங்கள் அத்தை வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவா, அவ என்ன பண்ணுவான்னு என்னால் யோசிக்க கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ராஜராஜன் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கார்த்தி சொல்றாங்க, பாட்டி இப்போ நான் மட்டும் உண்மையை சொல்லாம விட்டுட்டேன்னா அப்புறம் இங்க இருக்கிற எல்லா உயிருமே போயிடும். அந்த காளியம்மா அந்த மாதிரி பிளானை போட்டு வச்சிருக்கா. இந்த கோயில்ல பாம் இருக்கு, அந்த பாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல, ஒரு பாமை கண்டுபிடிச்சிட்டேன், இன்னொரு பாமை என்னால கண்டுபிடிக்க முடியல. அந்த பாம் வெடிக்க கூடாதுன்னா நான் அத்தை கிட்ட போயிட்டு எல்லா உண்மையும் சொன்னாதான் அந்த காளியம்மா அந்த பாம் வெடிக்க விடாம பண்ணுவா. அப்படி இல்லை நம்மளோட சுயநலத்துக்காக இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பா இங்க இருக்கிற பல உயிர் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பாட்டி வந்து அழுகுறாங்க. என்னப்பா இது கடைசி நேரத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, கார்த்தி எப்படியாவது அந்த பாம்பை கண்டுபிடிச்சிரப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நான் எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டேன் மாமா, அந்த பாம்பு எங்க இருக்குன்னே தெரியல, ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அவங்க கொடுத்த டைமுக்குள்ள நான் போயிட்டு உண்மையை சொல்லலைன்னா அப்புறம் அசம்பாவிதம் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பாட்டி ராஜராஜன் அங்க இருக்கிறவங்களுக்குலாம் என்ன பண்றதுனே தெரியல. ரேவதி சொல்றாங்க, வேணா ராஜா நீ மட்டும் போயிட்டு உண்மையை சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல ரேவதி, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, இங்க இருக்கிற ஒரு ஒரு உயிரும் எனக்கு முக்கியம், இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாதுன்னா நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து உண்மையை சொல்றதுக்காக போறாங்க. பாட்டி ராஜராஜன் ரேவதி எல்லாருமே வந்து பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. இந்த சைடு சந்திரகலா வந்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இவ்வளவு நாளா நம்ம நினைச்ச ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்க, இந்த சைடு நம்ம கார்த்தி உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட வந்துட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, நம்ம நினைச்சதுக்கு மேல இங்க விஷயம் போய்கிட்டு இருக்கு, கார்த்தி வந்து அவனை பத்தின உண்மை எல்லாத்தையுமே அக்கா கிட்ட சொல்ல போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சிவனாண்டி காளியம்மா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படிங்கிற மாதிரி ஒரே நேரத்துல கோயில் கும்பாபிஷேகமும் நின்றோம். இங்க கார்த்தியை பத்தின விஷயம் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சதுமே கார்த்தியை அடிச்சு துரத்தி விட்டுருவா, எப்படி நம்ம பிளான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சைடு சந்திரகலா வந்து கனவு தான் காண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சா அது கனவு கிடையாது, இது உண்மைதான். எப்பயுமே கனவு மூலமா தான் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி உண்மையை சொல்ற மாதிரியே காட்டிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து நம்ம கார்த்தி வந்து நேரடியாக களத்துல இறங்கிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். எப்படியாவது அத்தை கிட்ட உண்மையை சொல்லணும்னு போயிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க.
அத்தை உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லணும். இவ்வளோ நாளாக நீங்கள் ராஜா ரகுபதி ஐயா உங்களோட பேரன் யார் யாருன்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, அவரோட பேரன் வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்டால் சாமுண்டீஸ்வரி பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் நான் இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டில் டிரைவராக நடிச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும், கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாட்டி என்கிட்ட ரொம்ப கேட்டுக்கிட்டாங்க. அதனால தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். சரி எப்படியாவது இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ உங்ககிட்ட உண்மையை சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. போதும் நிறுத்து, எனக்கு ஆம்பளைங்களை கண்டாலே பிடிக்காது. ஆனால் உன் மேலே நம்பிக்கை வச்சு நான் உன்னையும் எங்கள் வீட்டில் சேர்த்தேன். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணையும் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் ரேவதி கழுத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தாலி கட்டுற மாதிரி வந்துருச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியாத, நான் வந்து நல்ல எண்ணத்தோட தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். பிரிஞ்சு போன குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லிட்டு என்னோட வேலை வெட்டி எல்லாத்தையுமே விட்டுட்டு இங்கே ஒரு டிரைவராக நடிச்சிட்டு இருந்தேன். நான் உங்ககிட்ட உண்மையை மறைச்சனே தவிர வேற எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு நீ பண்ண தப்ப நியாயப்படுத்தி பேசாத, உன் மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தியை வந்து சாமுண்டீஸ்வரி பயங்கரமா திட்டுறாங்க. அப்போ ரேவதி ராஜராஜன்லாம் வந்து சொல்றாங்க, அம்மா எங்களுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் எல்லாம் தெரியும், அவர் என்னம்மா தப்பு பண்ணாரு, அவரு உண்மையை மறைச்சிட்டு இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கணும் தானே பாடுபட்டாரு, அவரை போயிட்டு நீங்க எதுக்குமா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அப்போ எல்லாருமே கூட்டு சேர்ந்து தான் என்னை ஏமாத்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இனிமேட்டு ஒரு நிமிஷம் இந்த இடத்துல உட்காரவே கூடாது, தயவு செஞ்சு மாலையை கழட்டி போட்டுட்டு தூக்கி போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ராஜராஜனை கூப்பிடுறாங்க. அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, இங்க பாரு ஈஸ்வரி, நீ நினைச்ச நேரத்துக்கெல்லாம் மாலையை தூக்கி வீசிட்டு இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை பாதியிலே விட்டுட்டு என்னால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஓஹோ அப்ப இதுதான் உங்களோட முடிவா, அப்போ நான் ஏன் முடிவை சொல்றேன் கேட்டுக்கோங்க, நீங்க மட்டும் வரல, நீங்க கட்டின தாலி என் கழுத்துல இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தாலியை கழட்டி வீசுறதுக்காக போறாங்க. அப்போ ராஜராஜனுக்கு செம்ம கோவம் வருது. அவங்க எதுவுமே பேசாம இருக்காங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, ஏமா சாமுண்டீஸ்வரி நீ இந்த மாதிரி காரியத்தை மட்டும் பண்ணிடாதம்மா, நீ வேணா உன் புருஷனை கூட்டிட்டு போ, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நின்றா கூட பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ராஜராஜனுக்கு செம்ம கோவம் வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க, அம்மா விடுங்கம்மா, அவ தாலியை தானே தூக்கி வீசுறா, தூக்கி வீசட்டும், இத்தனை வருஷமா என் குடும்பத்தை பிரிஞ்சு அவ கூட குடும்பம் நடத்தியிருக்கேன், இவ கூடயே தான் நான் இருந்திருக்கேன், அப்ப கூட என்னோட அருமை இவளுக்கு தெரியல, ஒரு நிமிஷத்துல இந்த தாலியை கழட்டி வீசுறேன்னு போறா, அவளை போயிட்டு எதுக்கு நீங்க தடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, இல்லப்பா அப்படியெல்லாம் நீ சொல்லாத, உன் பொண்டாட்டி கூடயே போ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ராஜராஜன் சொல்றாங்க, பரவாயில்லம்மா அவ தாலியை தூக்கி வீசட்டும், என்னாலலாம் அவ கூட போக முடியாது, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அப்புறம் என்ன எனக்கு இந்த தாலியே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி வீசும்போது நம்ம கார்த்தி வந்து கையை பிடிச்சிடுறாங்க. அத்தை தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, இந்த குடும்பத்துக்கு நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா, உங்க அம்மாவோட சாவுக்கு காரணம் பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் தான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிடையாது, அந்த முத்துவேல் ஃபேமிலி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, அக்கா அவ சொல்றதை நம்பாத, அவன் சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சந்திரகலா வந்து குழப்பி விடுறாங்க.
இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, டிரைவர் இனிமேட்டு உன் பேச்சை கேட்கறதுக்குலாம் நான் ஆள் கிடையாது. நான் நினச்சது நினச்சது தான். இந்த கோயில் கும்பாபிஷேகமும் நடக்கக்கூடாது, இந்த தாலி எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, ஈஸ்வரி நீ கொஞ்சமாவது நினச்சி பாரு, இந்த மாப்பிள்ளை பாட்டியோட பேரன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீ இவ்வளோ கோவப்படுறியே, ஆனால் இவ்வளோ நாளாக மாப்பிள்ளை நம்மளுக்கு எவ்வளோ துணையாக இருந்திருக்காரு, நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் உன் கண்ணை மறைச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி ராஜராஜன் கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, யார் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, எனக்கு தேவையில்லை இந்த தாலி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரி ஒரு மோசமான முடிவெடுப்ப நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, உனக்கு உன்னோட புடிவாதம் தான் முக்கியமாக இருக்குல்ல, எங்களை பற்றி நீ கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்கல, அது மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷமா எங்கள் அம்மாவை பிரிஞ்சு உன் கூட இருந்தல, அதுக்கு காட்டுற பலன் தானே இது அப்படிங்கிற மாதிரி நம்ம ராஜராஜன் செம்மையாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரேவதி சொல்கிறாங்க, அம்மா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்கம்மா, நாங்களாம் வந்து நியாய பக்கம் தான் இருக்கோம், நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு எதிராக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, ஆனால் எப்போவுமே உங்களுக்கு எதிராக நாங்கள் பேச மாட்டோமா, நீங்கள் இன்னும் யாரையுமே புரிஞ்சுக்காம இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சமாவது ராஜாவை நினச்சி பாருங்க, அவர் என்ன தப்பு பண்ணாரு, அவர் இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, இந்த சிலை காணாமல் போனப்ப உங்கள் மேலே ஊர் மக்கள் எல்லாருமே பழிய தூக்கி போட்டாங்களே, அப்போது ராஜா தானே உங்களை காப்பாற்றினாரு, அவர் மட்டும் இல்லைன்னா நம்மளால நிம்மதியாக வாழ்ந்திருக்கவே முடியாதுமா, நம்மளை சுற்றி எவ்வளோ சூழ்ச்சிக்காரங்க இருக்காங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பார் ரேவதி, நான் ஏன் தாலியை மட்டும் கழட்டி வீசுறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத, உன் வாழ்க்கையை தான் நான் தூக்கி போட்டு வர சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதிக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அம்மா என்னால உங்களை மாதிரிலாம் இப்படியெல்லாம் பண்ண முடியாது, நான்லாம் வந்து ராஜாவை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன், இந்த கல்யாணமே நீங்க தானே பண்ணி வச்சீங்க, ராஜா ரொம்பவே நல்லவன், நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், அதெல்லாம் என்னால் மறக்க முடியாதுமா, நான் என்ன நடந்தாலும் சரி அவன் பக்கம் தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி சூப்பராக சாமுண்டீஸ்வரிக்கு பதிலடி கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லலாம். இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி அப்படியே ரொம்ப ஷாக் ஆகி பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. எது எப்படியோ நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு இவ்வளோ நாளாக தெரியாத உண்மை வந்து தெரிய வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி தனியாக போயிடுவாங்க. நம்ம கார்த்தி வந்து ரேவதி எல்லாருமே பாட்டி கூட தான் இருப்பாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவோட குணத்தை கண்டிப்பாக கார்த்தி இல்லாதப்ப தான் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா தன்னோட தங்கச்சியே தனக்கு எதிராக செயல்படுறது எல்லாமே இப்போ தான் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரும். அப்போ தான் நம்ம கார்த்தியை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுப்பாங்க. இதுக்கப்புறம் கதைக்களம் வந்து செம்ம சூப்பராக போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.